அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். நீதி சொல்லும் நூல்கள் இந்த உலகத்தில் எத்தனை இருந்தாலும் மகாபாரதத்துக்கு நிகர் மகாபாரதம் தான். எண்ணற்ற கதைகள் மூலமும் கிளைக்கதைகள் மூலமும் பல பல நீதி தர்மங்களை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய அருமையான நூல். அந்த மகாபாரதத்திலிருந்து சில சில நீதி கதைகளை அவ்வப்போது அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி பாரதம் சொல்லும் நீதி எனக்கூடிய தலைப்பிலே இனி உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று இருக்கிறேன். முடிஞ்ச வரை வாரத்துக்கு ஒரு நாள் இந்த தலைப்புல வந்து சில சில கதைகளை உங்களுக்கு தர விருப்பமா தான் இருக்கேன். பார்ப்போம். அந்த வகையில இன்றைய தினம் நாம் பார்க்க போகக்கூடிய செய்தி, அதுவும் பாரதம் என்ன நீதி சொல்ல போகிறது என்று பார்க்கலாம். 17வது நாள் போர் குருட்சேத்திர களத்துல யுத்தம் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. அந்த 17வது நாள் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்குமான கடுமையான யுத்தம். அர்ஜுனன் இன்று கர்ணனை வீழ்த்தியே தீர்வது, கொன்றே தீர்வது என்று சபதம் செய்துவிட்டு போர்க்களம் புகுந்திருக்கிறான். அதே போல கர்ணனும் இன்று அர்ஜுனனை கொன்றே தீர்வது என்று சபதம் செய்துவிட்டு போர்க்களத்துக்கு புகுந்திருக்கிறான். அன்றைய யுத்தத்திற்கே கர்ணார்ஜுன யுத்தம் தான் பேர். ரெண்டு பேருக்கும் மாறி மாறி கடுமையான யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. அர்ஜுனன் தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். கர்ணன் தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தர்மபுத்திரர் அர்ஜுனனுக்கு துணை செய்வதற்காக அர்ஜுனனோடு சேர்ந்து கர்ணனை எதிர்க்கிறார். கர்ணன் தர்மபுத்திரரை புற முதுகு காட்டி ஓட வச்சிடுறார். ஏன்னா அவருடைய ஆற்றல் முழுவதையும் தர்மபுத்திரனால் தாங்க முடியவில்லை. அவரை புற முதுகு காட்டி ஓட விட்டுறார். அவரு ஓடி தன்னுடைய பாசறைக்கு போய் சேர்ந்துடுறார். ஐயோ அண்ணா போயிருக்கிறாரே, உடம்புல எதுனா அடிபட்டிருக்கோ என்னோ அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனனும் பின்னாடியே போறான். பின்னாடியே பாசறைக்குள்ள நுழையிறான். அப்போ திடீர்னு ஓடி வந்த தர்மன் வந்து அர்ஜுனனை பார்த்து கேட்டார், என்னடா கர்ணனை கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனா நான் இன்னும் கர்ணனெல்லாம் கொல்லல, நீங்க ஓடி வந்தீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஆச்சா, உங்க உடம்புல என்ன ஏதாவது புண்ணுப்பட்டிருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக வந்தேன்னு சொன்னப்போ தர்மருக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா இன்னைக்கு நீ என்ன சபதம் பண்ண காலையில, கர்ணனை இன்னைக்கு கொன்னே தீருவதுன்னு சபதம் பண்ணியா இல்லையா? ஆனா அதை விட்டுட்டு என்ன பார்க்க வந்தேன்னு எதுக்குடா நீ வந்துட்டு இப்ப கதை பேசிட்டு இருக்க? முதல்ல போய் அவனை கொல்ற வழியை பாரு, நீ எல்லாம் பெரிய வீரனா, உன் கையில இருக்கிறதெல்லாம் பெரிய காண்டீபமா என்று தர்மபுத்திரர் கோவத்துல ரெண்டு வார்த்தையை விட்டுட்டார். கோவமே வராது தர்மபுத்திரர். எப்பேற்பட்ட சூழலிலும் பொறுமையை கையாண்ட தர்மபுத்திரர் அவருடைய ஆற்றாமையின் காரணமாக ரெண்டு வார்த்தை தப்பா பேசிட்டார். காண்டீபத்தை பழிச்சிட்டார். விஜயனுடைய காண்டீபத்தை பழிச்சிட்டார். காண்டீபத்தை பழித்ததும் விஜயனால் தாங்க முடியவில்லை. அவரை திற்ற வரைக்கும் விஜயன் தாங்கி கொண்டிருந்தான். ஆனால் காண்டீபத்தை பழித்த போது விஜயனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் சொன்னான், இனிமே கொல்ல வேண்டியது கர்ணனை அல்ல, முதல்ல உன்னதான் அப்படின்னா. பக்கத்துல கிருஷ்ண பரமாத்மா நிக்கிறார், கிருஷ்ணர் நிக்கிறார். இப்ப கிருஷ்ணர் கேக்குறார், என்னடாப்பா என்னடா சொல்ற அப்படின்னா, ஆமா கிருஷ்ணா, என்னுடைய காண்டீபம் எனக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்தது. வில்லுக்கொரு விஜயன் என்ற சொல்லை எனக்கு வாங்கி தந்ததே இந்த காண்டீபம் தான். இந்த காண்டீபம் எனக்கு கடவுளுக்கு சமமானது. அப்பேற்பட்ட காண்டீபத்தை யார் பழித்தாலும் அவர்களை நான் கொல்லுவேன் என்று ஏற்கனவே சபதம் செய்திருந்தேன். அதனாலதான் எங்க அண்ணாவை நான் கொல்ல போறேன்னு இடுப்புல இருந்த உறைவாளை உருவினார்.
அப்பொழுது கிருஷ்ணர் தடுத்து சொன்னார், அப்பா என்னதான் இருந்தாலும் அவர் உன்னுடைய அண்ணன், உன் தந்தைக்கு சமமானவர், உன் குருவுக்கு சமமானவர், அவரை கொலை செய்வது பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கிருஷ்ணரை பார்த்து அர்ஜுனன் ஒரு நிமிஷம் அப்படியே விரிச்சு பாக்குறார். இதே கிருஷ்ணர் தன்னுடைய வாயால முதல் நாள் போர்க்களத்துல சொன்னார், நீ செய்ய போவது கொலை அல்லப்பா, ஏன்னா அது அதர்மத்திற்கு எதிராக நீ நடத்த போகிற யுத்தம். நீ செய்வது தீமையே ஆனாலும் அது நன்மையாகவே கருதப்படும். காரணம், நீ அதர்மத்திற்கு எதிராக போர் தொடுத்து கொண்டிருக்கிறாய்ன்னு சொன்னவர், கொலை தவறல்லன்னு சொன்னவர் இப்ப கொலையை தவறுங்கிறார். கிருஷ்ணர் வந்து அவருடைய சமிகையை புரிஞ்சுகிட்டார். நீ எதனால இப்படி என்னை விரிச்சு பாக்குறேன்னு தெரியுது அர்ஜுனா. அன்னைக்கு நான் உன்னை, நீ என்ன சொன்ன, அதர்மத்திற்கு எதிராக நீ செய்யக்கூடிய கொலை கூட தர்மமாக கருதப்படும். ஆனால் இங்க இருப்பதோ தருமன், தருமனை நீ கொலை செய்தால் அது எப்பேற்பட்ட பாவம் என்று சிந்தித்துக்கொள். ஆனா நீ இப்போ உன்னுடைய வாக்கையும் மீற முடியாது. இதுக்கு நான் ஒரு உபாயம் சொல்றேன். எல்லாத்துக்கும் தான் நம்மளோட ஆள் ஒரு உபாயம் வச்சிருப்பாரு. வெல், இதுக்கு நான் ஒரு உபாயம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பாக்குற பத்தியா உங்க அண்ணா தர்மன்னா அவர் உடலா அல்லது உயிரா? அவர் உயிர், அவர் ஆன்மா. நீ வந்து கொல்ல போவது அவருடைய உடலையா அல்லது உயிரையா? கொஞ்ச நேரம் யோசிச்சான். அதனால என்ன பண்ணு, அவருடைய மனம் நோக நாலு வார்த்தை திட்டுன்னார் கிருஷ்ணர். பாரதம் எப்படி நீதி சொல்லுகிறது பாருங்கள். ஒருவர் மனம் நோக பேசினால் அது கொலைக்கு சமம். நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, ஒருத்தர் மனம் நோக பேசினால் அது கொலைக்கு சமம். அதனால அவருடைய மனம் புண்படும்படியாக நீ பேசு, அதுக்கு கொலைக்கு சமமாக கருதப்படும் என்று சொன்னதும் அர்ஜுன தன் மனசுல இருந்த அத்தனை பாரத்தையும் இறக்கி வச்சுட்டான். நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு அண்ணன், நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கு வந்து தர்மபுத்திரன்னு பேரு வேற, சூதாடுகளத்துல எங்களை கேட்காம எங்களை பணயமாக்கி தர்மபத்தினியான பாஞ்சாலியையும் பணயமாக்கி இவ்வளவு பெரிய அழிவு நடப்பதற்கு காரணம் நீதானே, நீ எல்லாம் ஒரு அண்ணனான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கிருஷ்ணன் சொன்னார், போதும் உங்க அண்ணனை கொலை பண்ணது நிறுத்து அப்படின்னார். தர்மருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன்னா சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பீமன் தர்மனை திட்டிகிட்டே இருந்தார், உனக்கு மானம் இல்ல, மானம் இல்ல, மானம் இல்லைன்னு. ஆனா அதை அவர் பெருசா காதுல வாங்கிக்கல. துன்பம் இருந்தாலும் அவருக்கு மனசு கஷ்டமா இருந்தாலும் அவன் சொன்னதை அவர் பெருசா காதுல வாங்கிக்கல. ஆனா இத்தனை நாட்கள், இத்தனை நாட்கள் எவ்வளவு எப்பேற்பட்ட சூழல் வந்தாலும் அர்ஜுனன் ஒரு வார்த்தை கூட அவங்க அண்ணனை எதிர்த்து பேசியதே இல்லை. அந்த அர்ஜுனன் பேசினா அப்படின்னதும் அவருக்கு மனம் உண்மையிலேயே வந்து நான் வந்து துறவரத்துக்கு போறேன் அப்படின்ட்டார். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தி முடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் இவர் இடுப்புல இருந்து உறைவாளை உருவுகிறார். இப்ப எதுக்குடா உருவுற அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிறார். என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் எனக்கு தந்தை போன்றவர், எனக்கு குருநாதர் போன்றவர், அவர் மனம் நோக நான் பேசிவிட்டேனே கிருஷ்ணா, இனி நான் உயிர் வாழலாமா, என்ன நானே தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொன்னான். உடனே கிருஷ்ணர் சொன்னார், அப்பா உன்னை நீ தற்கொலை பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னா குருட்சேத்திர களத்துல யுத்தம் நடக்காது, அதுக்கப்புறம் அதர்மம் ஜெயிச்சிரும், தர்மம் ஜெயிக்கணும்னா நீ உயிர் வாழணும். நான் இதுக்கும் ஒரு உபாயம் சொல்றேன், கொஞ்ச நேரம் உன்னை பத்தி நீயே தற்புகழ்ச்சியா பேசிக்கோ, உன்னை பத்தியே பெருமையா நீயே பேசு, அது தற்புகழ்ச்சி தற்கொலைக்கு சமம்.
நீதி எப்படி சொல்லுது பாருங்கள் பாரதம். ஒருவர் தன்னை புகழ்ந்து கொண்டால் ஒருவர் தற்புகழ்ச்சியிலே மூழ்கி போவார்கள் என்று சொன்னால், அவ்வப்போது இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி நபர்களை எவ்வளவு பாக்குறோம். தங்க பெருமை பேசுறதுலயே அவங்களுடைய காலத்தை கடத்தி கொண்டே இருப்பார்கள். கிருஷ்ணர் சொல்றார், உன்னை நீயே புகழ்ந்துக்கோ, அது தற்கொலைக்கு சமம் என்று சொல்ல அவன் சொன்னான். அவன் புகழ ஆரம்பிச்சான் தன்னைத்தானே. நான் வில்லுக்கு ஒரு விஜயன் என்று சொல்லுக்கு இருக்கிற அர்ஜுனன், என்ன மாதிரி வீரன் இந்த உலகத்துல உண்டா, என்ன மாதிரி ஒரு அழகன் இந்த உலகத்துல உண்டா, என்ன மாதிரி ஒரு பராக்கிரமசாலி இந்த உலகத்துல உண்டா, என்னாலதான் இந்த போர்க்களத்திலேயே தர்மம் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கிருஷ்ணர் தடுத்தார். போதும் அர்ஜுனா, ரொம்ப உன்னை நீயே கொலை பண்ணிக்காதுன்னு. பாரத கதை எவ்வளவு அழகான தர்மங்களை சில சில செய்திகள் மூலம் நமக்கு சொல்லுகிறது என்று பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இந்த இடம் ரொம்ப நுட்பமான இடம். ஒருத்தர் மனம் நோக பேசினால் அது கொலைக்கு சமம், சரிதான். ஆனால் அந்த மாதிரி நமக்கு சந்தர்ப்பம் எல்லா இடத்துலயும் வாய்க்காது. ஒருவர் தவறு செய்கிறார், தவறு செய்பவரை நீங்க செய்யறது தவறு அப்படின்னு நம்ம சொல்றோம். சொல்லும் பொழுது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? மனசு நோகம் தானே, மனசு நோகம் தானே. இப்ப நான் ஒரு தவறு செய்யறேன் அப்படின்னு சொன்னா அந்த தவறை நான் எனக்கு யாராவது சுட்டி காட்டினாங்கன்னா எடுத்த எடுப்புலயே நான் வந்து அவங்க வந்து என்னுடைய தவறை சுட்டி காட்டி இருக்கிறார்கள், அந்த தவறை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நான் எனக்கு வந்து புத்தி நல்ல இடத்துல செயல்படுதுன்னு அர்த்தம். எல்லா மனிதர்களுக்கும் இப்படியே நேர்கோட்டிலேயே புத்தி செயல்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு மனசு நோகம் தானே. அப்ப அது எதற்கு சமம் என்று சொன்னபோது அது கொலைக்கு சமம் ஆகாது. அதற்கு பெயர் அறன் வலியுறுத்தல். நீங்கள் அறத்தை வலியுறுத்தி சொல்லுகிறீர்கள். சரி, தப்பு செய்யறவன் மறுபடியும் அந்த தப்பை செய்யறான். நாம் அப்ப மறுபடியும் தர்மம் சார்ந்து நிற்பவர்கள் அந்த தவறை எதிர்க்க வேண்டித்தான் ஆக வேண்டி இருக்கிறது. அவன் தவறு செய்து கொண்டே இருக்கிறான், நாம் எதிர்த்து கொண்டே இருக்கிறோம் என்றால் இது எதற்கு சமம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய சில நல்லவர்களும் பாதிக்கப்படுவார்கள் தானே. உதாரணத்துக்கு ஒருத்தர் தப்பு பண்றார், அந்த தப்பை இந்த உலகமே சுட்டி காட்டுது. அந்த தப்பு பண்றவர் சுத்தியும் நிறைய நல்லவர்கள் இருப்பார்கள் தானே. ஆனா அந்த நல்லவர்கள் அவங்க செய்யற தப்ப அவங்களுக்கு எடுத்து காட்டாம பேசாமலே இருப்பாங்க. அந்த நல்லவர்களுடைய மனம் பாதிக்குமே. பாரதம் எந்த இடத்தை தொடுதுன்னு பாருங்க, அவங்களுடைய மனம் பாதிக்குமே. இது எதற்கு சமம்? இது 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 நடப்பது எதனால்? தவறு செய்பவர்களை தண்டிக்கிற பொழுது அவர்களை சுற்றி இருப்பவர்களையும் அந்த தண்டனையை அனுபவிக்கிறார்களே, இது எதற்போல அப்படின்னு சொன்னா பாரத கதையிலே அதுக்கு ஒரு சாட்சி உண்டு. 18வது நாள் போர், கடைசி நாள் யுத்தம். போர்க்களத்திலே துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பீமன் துரியோதனனுடைய தொடையிலே அடித்து அவன் தொடை கிழிய சமந்த பஞ்சக மடுவிலே அவன் விழுந்து விட்டான். யாரு? துரியோதனன் விழுந்து விட்டான், அவன் தோற்று விட்டான். ஜெயசங்கை பாண்டவர்கள் ஊதி விட்டார்கள். பாஞ்சஜன்யத்தை கிருஷ்ணர் ஊதிட்டார். இவன் தொடை அருந்த அந்த சமந்த பஞ்சக மடுக்கரையிலே விழுந்தான். விழுந்தவனுடைய கண்ணிலே ஸ்ரீகிருஷ்ணர் பட்டார். ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்ததும் துரியோதனன் ஒரு கேள்வி கேட்டான். கிருஷ்ணா, இத்தனை நாள் 18 நாள் இந்த யுத்த களத்துல தர்ம யுத்தம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு யுத்தத்தை நடத்தி இருக்கிறாயே, இதுக்கு நீ என்ன பெயர் வைக்க போற?
மாயா வழியையும் அதர்ம வழியையும் கையாண்டுதானே நீ ஜெயிச்ச. இந்த யுத்தத்திற்கு நீ தர்ம யுத்தம் நான் பேர் வைக்க போற. என்னோடு சேர்ந்து எத்தனை நல்லவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். துரோணர்ல இருந்து பீஷ்மர் வரை அத்தனை பேரும் உன்னுடைய மாயா வழியால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்களே. இந்த வெற்றிய நீ நிஜமாவே கொண்டாட போறியா? இந்த யுத்தத்தை நீ தர்ம யுத்தம்னு சொல்ல போறியான்னு துரியோதன கிருஷ்ணனை பார்த்து கேட்டான். கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், நீயா நானுமா கண்ணா நீயும் நானுமா அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். உண்மையிலேயே ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் துரியோதனனுக்கும் நடந்த இந்த வாதம் இருக்கு பார்த்தீங்களா, பாரத கதையில படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பகுதி. நான் கால நேரம் கருதி ரொம்ப சுருக்கமா சொல்றேன். இது நியாயமான கேள்வி மாதிரி தானே நமக்கு படும், சரியா தானே கேட்டிருக்கான் அவன். கிருஷ்ணருக்கா பதில் சொல்ல தெரியாது. அவர் சொன்னார், ஒரு அதர்மி, ஒரு அக்கிரமக்காரன் ஆட்சி அதிகாரம் தன் பக்கம் இருக்கிறது என்பதற்காக, தான் பலம் படைத்தவன் என்பதற்காக, பணபலம் படைத்தவன் என்பதற்காக, ஆள்பலம் படைத்தவன் என்பதற்காக, இந்த காலகட்டத்துல சொல்லணும்னா கிருஷ்ணர் எதை சேர்த்திருப்பாருன்னா ஊடக பலம்னு சேர்த்துக்கிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஊடக பலம் படைத்தவன் என்பதற்காக அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் கட்டவிழ்த்து விட்டு கொண்டு ஒன்றும் தெரியாதவர்களையும் ஏழைகளையும் அப்பாவி பொது ஜனங்களையும் எப்பேற்பட்ட நல்லவர்களையும் கூட தன்னுடைய பேச்ச கேட்கிறபடி அந்த அதர்மி செய்வான். தான் செய்வதுதான் நியாயம் என்பது போல அந்த அதர்மி நடந்து கொள்வான். ஆனால் ஒரு தர்மம் சார்ந்து இருக்கிறவன் மட்டும் இந்த தப்பு செய்யறவனை தண்டிக்கணும்னா அவன் தர்ம வழியில் நின்னுதான் தண்டிக்கணும்னு ஒரு அதர்மி கூட நினைக்கிறான். இதை விட முரண்பாடு இந்த உலகத்தில் உண்டா? அப்ப ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், துரியோதனா, உன்னுடைய வீழ்ச்சி நியாயமானதுதான். இந்த தவறு செய்யக்கூடிய உன்னை தண்டிப்பதற்காக தர்மம் சார்ந்து நிற்கக்கூடியவர்கள் சட்டத்தை சற்று அகலப்படுத்தி கொண்டு ஒரு அதர்மியை வீழ்த்தினாலும் தவறில்லை. அது எதற்கு சமம் அப்படின்னு சொன்னா, கருவேலங்காட்டை அழிக்கும் பொழுது கூட சேர்ந்து கூட இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக ரெண்டு சந்தன மரமும் சேர்ந்து எரியதான் செய்யும். அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அது போலதான் துரோணரும் பீஷ்மரும் வீழ்த்தப்பட்டது. அவர் எப்பேற்பட்ட மகானுபாவர்களாக இருந்தாலும், தர்மவான்களாக இருந்தாலும், நல்லவர்களாக இருந்ததாலும் கூட அதர்மியான உன் பக்கம் நின்றதால் துரியோதனா அவர்கள் வீழ்த்தப்பட்டார்கள். அவருடைய வீழ்ச்சியும் நியாயம்தான், உன்னுடைய வீழ்ச்சியும் நியாயம்தான். உன் மூலம் இந்த உலகம் ஒரு உண்மையை புரிந்து கொண்டது துரியோதனா. எப்பேற்பட்ட நல்லவர்களானாலும் அவர்கள் அறம் பிழன்று தவறு செய்பவர்களோடு இருப்பார்களே ஆனால் அவர்களும் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். ஒரு கருவேலங்காட்டை எரிக்கும் பொழுது சந்தன மரமும் சேர்ந்து எரிவது நியாயம் எப்படி நியாயமோ அது போலதான் அந்த வீழ்ச்சியும் என்று ஸ்ரீகிருஷ்ணர் பதில் சொன்னார்.
பாரத கதையிலே பல பகுதி இன்னைய காலகட்டம் வரைக்கும் பொருத்தமா இருக்கும். நீங்க இன்னைய காலகட்டத்தை வச்சு அதை நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கூட பாரதம் மிகச்சரியாக பொருந்தும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நூல் இந்த மகாபாரதம். இதிலிருந்து இன்று நம்ம மூணு விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஒரு கொலைனா என்ன? பிறர் மனம் நோக பேசுவது கொலை. தற்கொலைனா என்ன? தற்புகழ்ச்சி தற்கொலைக்கு சமம். பிறகு எப்பேற்பட்ட நல்லவர்களே ஆனாலும் தீயவர்களோடு சேர்ந்திருந்தால் அவர்களும் தண்டிக்கத்தான் படுவார்கள். அதுவும் அறமாகவே கருதப்படும். அதற்கு பெயர் அறன் வலியுறுத்தல் என்று பாரதம் நமக்கு மிக அழகாக நீதியை எடுத்து சொல்லியிருக்கிறது.